அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த முப்பது நாட்கள் பக்காவா பிளான் போட்டு மகர ராசிக்காரர்கள் தட்டி தூக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிகவும் வலுவாக ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளை அற்புதமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் சூரியனின் உச்சம் மற்றும் சுக்கிரனின் உச்சம், சந்திரனின் உச்சம் என பல கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் குரு வலம் வருகிறார். அங்கு அவர் வலம் வருவதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை முழுமையாக இந்த மாதம் முழுவதும் மட்டும்தான் கிடைக்கிறது. அதற்கு பிறகு குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்காது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அற்புதமான வாய்ப்புகள் எளிதில் கைகூடுங்க. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி சனி பகவானும் அஷ்டம போன்ற இடங்களில் சஞ்சரிப்பதை காட்டிலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கும். திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்து சகாய சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சனி. எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் வலம் வருகிறார். திருக்கணிதத்தின்படி தனஸ்தானத்திலும் அஷ்டமஸ்தானத்திலும் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி தனஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் தைரியஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். அதே போன்று பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க கேது. எனவே ராகு கேதுவால் அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆறில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் ஏழில் வலுவான அமைப்பில் வலம் வர போகிறாருங்க. எனவே பல நன்மைகள் உண்டு. சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்றில் சஞ்சரிக்கிறார். முற்பகுதியில் நான்கில் பதினான்காம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று வலம் வர போகிறார். அதேபோன்று சுக்கிரன் உச்சம் பெற்று மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல வக்ரகதியில் திரும்ப இருக்கிறாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய ஒரு அமைப்பிற்கு மாறுகிறார். வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூன்று நான்கு என பல இடங்களில் வலம் வர போகிறார். நான்காம் இடத்திற்கு வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதத்தின் இறுதியில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் உச்சம் பெறும்போது குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை விரைவாக அள்ளி கொடுக்கிறார். ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை இந்த வேளையிலிருந்தே சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைப்பதால் அனைத்து காரியங்களிலும் இருந்து தடைகள் விலகி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக அமைந்திருப்பதால் ஏப்ரல் மாதத்தில் பல்வேறு வகையான பணிகளை தட்டி தூக்கக்கூடிய வகையில் பக்காவா பிளான் போட்டு செயல்படுவதற்கான வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் விலகுகிறது. ஏழரை சனி நிவர்த்தி அடைந்து மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக மகர ராசிக்காரர்களை தேடி இந்த தருணத்தில் வருகிறதுங்க. பல்வேறு வகையான பணிகளில் இருந்து வந்த சாதகமற்ற சூழல்கள் இந்த தருணத்தில் உறுதியாக மாறும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அனுகூலமற்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட சாதுரியமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான காரிய தடையுமின்றி சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி பெறும் துலங்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதையும் திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தகரமும் தங்கமாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் உங்களை தேடி உறுதியாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். சிறு முயற்சியிலே விரும்பிய வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் போன்றவை மிக சிறப்பாக கைகூடுங்க. உத்தியோகத்தில் உங்களை கண்டாவே வெறுப்பை உமிழ்கிய சக பணியாளர்கள் மேலதிகாரிகளிடம் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பணி செய்யக்கூடிய இடத்தில் உறுதியாகவே நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், சிரமங்களை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் லாபத்தையும் உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று சாதகமாக இந்த வேளையில் கைகூடும். பல்வேறு வகையான சலுகைகள் மற்றும் ஊதிய பிரச்சனை உள்ளிட்ட கொடுக்கல் வாங்கல் என பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக சீராகுவதற்கான யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிக சிக்கனமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு ஏற்பட்ட வீண் விரய செலவுகள் உறுதியாகவே நல்ல மாற்றமும் சுபம் நிகழ்வுகளாக மாறக்கூடிய வகையில் சுப விரயங்களாக மாறுவதோடு அவற்றின் மூலம் பண வரவை அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. பொது நிகழ்ச்சிகளால் புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக உருவாக்குவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தேடி வருகிறதுங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் பேச்சிலும் செயலிலும் அதிக கவனத்துடன் செயல்படும் போது மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திக்க முடியும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் வருமானம் தொடர்ந்து திருப்திகரமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து இந்த தருணத்தில் வளர்ச்சியை நிறைவாக சந்திக்க முடியும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் ஏழரை சனியில் இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான வாய்ப்பும் விரைவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.